ஒரு மனிதனுடைய தேவையை பொறுத்து அவருக்கு vasthu பலம் மாறுபடுகிறது அப்படின்றது மட்டும்தான் உண்மையான விஷயம். சிலருக்கு வடகிழக்கு பூஜை அறை நன்மை செய்யும், சிலருக்கு வடகிழக்கு பூஜை அறை தீமையும் செய்யும். இதுல அவருடைய வாழ்வியல் கண்ணோட்டம் எதை மையப்படுத்தி இருக்கிறது என்பதை பொறுத்து தான் இங்க vasthu மாறுபடுகிறதே தவிர எல்லோருக்கும் இது ஒரே பலனை தருவதில்லை. அப்போ யாருக்கு நன்மை யாருக்கு தீமை, நெருப்பு எரிவதால் தான் வடகிழக்கு பூஜை அறை வேண்டாமா அப்படின்றத பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவா வடகிழக்குல நீங்க பூஜை அறை போடுறது அப்படின்றது பூஜை அறையை காட்டிலும் வடகிழக்கு பகுதி சிறியதாக எல்லா அறைகளை விட குறுகியதாக இருக்கிறது தான் முதற்கட்ட பிரச்சனையே. அங்க பூஜை அறை இருந்தாலும் சரி, எந்த அறை இருந்தாலும் வடகிழக்கு பகுதி அறை மிக குறுகிய நிலையில் ஒரு கழிவறைக்கு இணையாக என்ன பண்ணக்கூடாதுன்னா ஆறுக்கு ஆறு பத்துக்கு பத்து இந்த மாதிரி நம்ம பூஜை அறையில தேவைகள் நமக்கு குறைஞ்சிருக்குதானே அப்படின்னு என்ன பண்ணக்கூடாதுன்னா முதல்ல வடகிழக்கு பகுதியை குறுக்கி அமைக்க கூடாது. இந்த குறுக்கி அமைப்பதுதான் முதல்ல பிரதான பிரச்சனையை தவிர அந்த அறைக்குள்ள நீங்க என்ன வச்சிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அதைத்தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப வடகிழக்கு அப்படின்னு வரும்பொழுது அதுல நீங்க படுக்கை அறை அமைக்கிறதுக்கோ லைப்ரரி அமைக்கிறதுக்கோ இல்ல வேற விசாலமான நிலைகள்ல இருக்கிறதுக்கோ வாய்ப்பு இல்லை. மக்கள் மனதுல அது வந்து ஒரு சுத்தமான மூலை, அதுதான் தெய்வம் இருக்கிற இடம் அப்படின்னு பதிஞ்சிருச்சு. அப்போ பூஜை அறையை தவிர வேற எதுவுமே அங்க அமைக்க மாட்டாங்கன்றதுனாலதான் வடகிழக்கு பூஜை அறை தவறு, வடகிழக்கு பூஜை அறை தவறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வடகிழக்கு பூஜை அறை அப்படின்றத காட்டிலும் ஆனா மெயின் பிரச்சனை என்னன்னா வடகிழக்கு குறுகி சிறிய அறையாக இருக்கிறது தான் முதல் பிரச்சனை. அதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும்.